ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தினம் நடக்கும் சம்பவம். நான் கருப்பாக இருந்தாலும் அழகாக இருக்கிறேன். <laughs> ஆமாங்க, இந்த உலகத்தில் எது கலராக இருக்கிறோ அதுதான் அழகுன்னு நினைக்கிறோம். இல்லை, எந்த மனிதன் தன்னைத்தானே ரசிக்கிறானோ அவன்தான் அழகானவன். ஆமாங்க, ஒரு தாய்க்கோ ஒரு தந்தைக்கோ இறைவன் படைப்பில் பல்லோ கண்ணோ ஏதோ ஒரு குறைபாடோடு பிறந்துட்டாங்கன்னா அவங்கள குறைபாடோடு வளர்க்குறது பேசுகிறது இந்த உலகத்தில் சகஜம். அவங்க எந்த சமுதாயத்தில் பிறந்திருந்தாலும் அவர்களை மறைமுகமாகவோ நேரடியாகவோ அந்த குறைபாடுகளை சொல்லி அழைத்த காலங்கள் உண்டு. இன்றும் அழைக்கிறார்கள். இன்றைக்கி வேணால் சட்டத்திட்டங்கள் இருப்பதனால் கொஞ்சம் பயந்து அழைக்கிறாங்க. இல்லைனாலும் உள்மனச்சி வச்சு அப்படி தான் அழைக்கும். அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை வளர்ந்து ஒரு நல்ல ஒழுக்கத்தில் வளர்ந்து ஒரு நல்ல உத்தியோகத்துக்கு போயிட்டோம்னா பக்கத்தில் எவ்வளோதான் பிரியாணிக்காக ரெண்டு கொலை செய்த அழகான பெண்மணி இருந்தாலும், கொடுமையான எத்தனையோ அழகான பெண்மணிகள் இருந்தாலும் தன் தாயின் தந்தை தான் அவனுக்கு அழகாக தெரிவார்கள். நான் கருப்பாக இருந்தாலும் அழகாக இருக்கிறேன். ஆமாங்க, எந்த ஒரு மனிதன் பிறர் குடும்பத்தை கெடுக்காமல் தன் பிள்ளைகளோடும் தன் மனைவிகளோடும் தன் சமுதாயத்தோடும் தன் பழகும் மக்களோடும் எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா வாழணும், கடவுளுக்கு பயந்து நடக்கணும், கடவுளுடைய உலகம் என்று வாழ்கிறானோ அவன் வெளியே தெரிய மாட்டான். அவன் இருக்கிறது அமைதியாக இருக்கும். ரோட்டில் போகும்போது அவங்கள பார்த்தோன்னா, ஐயா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். கடவுளுக்கு நன்றி சொல்லி போயிட்டே இருப்பான், வெளியே தெரியாது. சில மனுஷன் இருக்கிறான், தான் ஜாதிக்காரன் பெரிய தப்பே பண்ணிட்டு வந்தாலும் நான் வீரம்பாடுறா அப்படிம்பான். அதே பெண்ணு செய்துச்சுன்னா வாயை திறக்க மாட்டான். பொம்பளைக்கு செய்தால் வாயை திறக்க மாட்டான். ஆம்பளை செய்தால் வீரம்பார்னு மீசையை திறப்பான். அவன் சமுதாயத்துக்காரன் நல்லது செய்யிட்டான்னா நான் தான் பெருசும்பான். ஆனால் நல்லது செய்தவங்க கூட அவன் பழக மாட்டான், கெட்டது செய்தவங்களோட தான் பழகுவான். கெட்டதை செய்துக்கிட்டு கந்து வெட்டி கொடுத்து பிறர் குடும்பத்தை கொள்ளையடித்து கொண்டு தான் வீட்டில் கொடுக்கும்போது அது ஒரு சந்தோஷமாகவும் மனைவியும் தாயும் வாங்கி வைக்கிறாங்கன்னா அவங்க வேணால் உயர்ந்த சமுதாயமாக இருக்கலாம். ஆனால் உலகத்தின் பார்வை அடுத்தவர்களுடைய வயித்தெரிச்சலை கொட்டி கொண்டவர்கள். ஒருவன் திருடி கொண்டோ இல்லை பிறரை ஏமாற்றியோ அடிச்சியோ பிடுங்கியோ கொண்டு தன் மனைவி கிட்டையும் தன் தாயிட்டையும் கொடுக்கும்போது அதே கொடுமையான தாயும் கொடுமையான மனைவியும் வேணால் சந்தோஷமாக வாங்கி வீட்டுக்குள் வைப்பார்கள். அவங்க கொடுமையின் கல்ச்சரலில் வளர்ந்தவர்கள், கொடுமையின் கல்ச்சரலில் வளர்ந்தவர்கள்.
மிக்க யாரும் வாங்கி மிக்க மாட்டார்கள். ஆமாங்க, கொடுமையான கல்ச்சரில் வளர்வதும், கொடுமையான மதத்தை பின்பற்றுவதும், கொடுமையான ஜாதிகளில் வளர்வதும் இறைவனை மறந்தார்கள். அவர்கள் இறைவனை துதிப்பது போல் இருக்கலாம், ஆனால் இறைவனுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை. இறைவன் எங்கே இருக்கிறான் என்றால் அமைதியான இடத்தில் இருக்கிறான். அல்லேலூயா, ஆமேன்.